அனைவருக்கும் வணக்கம். ஆடி அமாவாசைக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் பிறந்திருக்கு. ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரையிலான இந்த ஆடி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிகழப்போகும் மாற்றங்கள், கிடைக்கும் நல்ல பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் யார் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் சனி வக்ரகதியில் இயங்குகின்றார். ஜூலை பன்னிரெண்டு முதல் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை சனி வக்ரகதியில் இயங்கியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் கும்ப வீட்டில் ராகு குருவின் பார்வையில் இருப்பதால், சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் அமர்ந்திருப்பதால் இந்த இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு குருவோடு இணைந்த சுக்கிரனாக மிதுனத்தை நோக்கி பரிவர்த்தனை செய்கிறார். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள் நிகழப்போகிறது. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. இழந்தவை அனைத்துமே மீட்டு எடுக்க கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கடந்த காலங்களில் தொழிலில், குடும்பம் என அனைத்திலுமே இருந்தக்கூடிய பிரச்சனைகளுக்கு விள தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் தடைப்பட்ட காரியங்கள் நிவர்த்தியாக்கக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. மனதில் நினைத்த மற்றும் இறங்கிய காரியங்களில் எல்லாமே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கலாம். ராசிநாதன் சூரியன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு அருமையான அமைப்பாக இருக்கு. பண வரவு சிறப்பாக இருக்கு. பொருளாதார ஏற்றம் அடையக்கூடியதாகவும் குடும்பத்தில் நிம்மதி மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. குழப்பங்களில் இருந்து நீங்கள் விடுபட்டு மனம் தெளிவடையக்கூடிய ஒரு காலகட்டம். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படலாம். உங்களுடைய வாக்குஸ்தானம் பலமடையக்கூடியதாகும். உங்களுடைய பேச்சுக்கு செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை கூடும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகலாம். உத்தியோகத்தில் மாற்றம் உங்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. புதிய வேலைக்கு முயற்சி செய்வோருக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கலாம். வருமானம் உயரும். புதிய தொழிலில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காதல் உறவுல இனிமை கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாகவும் சுப செலவுகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. முதலீட்டில் லாபம் உங்களுக்கு சீராக இருக்குது. குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடும். பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. தொழில், வீடு, கல்வி எல்லாவற்றிலுமே உங்களுக்கு மாற்றம் இருக்கும். இந்த மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வான திருப்பு முனையாக அமைஞ்சிருக்கு. ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படலாம். நீண்ட காலமாக போக நினைத்த புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீங்க.
சுக்கிர பகவான் எழுச்சியாளர் ராஜயோகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கடவுளின் ஆசி பரிபூர்ணமாக இருக்கு. சுபகாரியங்கள் நடைபெறலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். காது, மூக்கு, தொண்டை, சுவாசம், சளி, முதுகு, வயிறு சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளில் கவனம் செலுத்துவீங்க. சேமிப்புகளில் அதிகம் ஈடுபாடு காட்டுவீங்க. சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்கான சூழல் ஏற்படலாம். மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்தால் உங்களுடைய சோதனைகளை சாதனைகளாக மாற்றி நல்ல ஒரு பலன்களை உங்களால் கொண்டு வர முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியதாக இருக்குது. சந்தோஷங்கள் உங்களை தேடி வரும். வாரத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய வேலையில் நீங்கள் சிறப்பான முன்னேற்றம் காணக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. புதிய திட்டங்கள் மூலம் வெற்றி செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும் வகையில் இருக்குது. பொது மேடை பேச்சாளர்களின் திறமைகள் வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மாணவர்கள் தேர்வுக்கு தயாராக இந்த வாரம் சிறப்பான ஒரு வாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரங்களாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ராசியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் குரு பகவான் அமைஞ்சிருக்காரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு எதிலுமே முன்னேற்றம் காணக்கூடியதாகும். பண வரத்து இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. உடல் ஆரோக்கியம் பெறும், உழைப்பு வீணாகும். வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். உங்களுடைய தொழில் வியாபாரம் உங்களுக்கு முன்னேற்றம் காணப்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பல தடைகளை தாண்டி நீங்கள் செயல்பட வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய செயல்திறமை வெளிப்படலாம். சந்திரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சுதந்திரமாக செயல்பட வாய்ப்பு இருக்குது. வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையலாம். பெண்களுக்கு வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். பொருள் வரத்து கூடும். பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு. கலைத்துறையில் கிடைத்த வாய்ப்புகளை நீங்கள் தவற விடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உங்களுக்கு அவசியமாகிறது. பயணங்கள் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மன திருப்தியுடன் செயல்படுவீங்க. புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அரசியல்வாதிகளுக்கு பாராட்டு கிடைக்கும். மனக்கவலைகள் ஏற்பட்டு உடல் சோர்வு உண்டாகலாம். ஆன்மீக நாட்டமும் மன தைரியமும் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற தடைகளை தாண்டி படிக்க வேண்டி இருக்கும். பெரியோர்களுடைய ஆலோசனைப்படி செயல்படுத்துவது நல்லது. மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. தேவையற்ற சில காரியங்கள் செய்ய வேண்டி இருந்தாலுமே அதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகலாம். பண வரத்து திருப்தி தரும். தேவையான உதவிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அசாதித திறமைகளை வெளிப்படுத்துவதன் மூலம் அனைவரின் பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. நல்ல செய்திகள் நாடி வரலாம். நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருந்திருக்கும். பணவரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கு. அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான தகவல்கள் வந்து செல்லும். வாரத்தில் முதல் நாள் பயணத்தின் மூலம் உங்களுக்கு துன்பமும் பின்னர் வரும் நாட்களில் உங்களுடைய கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதரர்கள் விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படும். எனவே உங்களுக்கு இன்பம் வரும்போது மகிழ்ச்சியில் நீங்கள் பொங்குவதும் துன்பம் வரும்போது துவள்வதும் தானே வாழ்க்கை. இரண்டையும் சமமாக பாவித்தால் துன்பம் இன்பமாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதன் காரணமாக அதிகம் உழைப்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். அரசு பணியாளர்களிடம் புதிய பதவிகள், பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். பெண்களுக்கு வாகன வசதிகள் அதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் அரசாங்க விருதுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். வாக்கு வன்மையினால் வருமானம் பெருகும். சிலருக்கு வீடு, மனை ஆகியவை கிடைக்கக்கூடியதாகும். பூரண சயன யோகம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. பிறருக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணம் மேலோங்கக்கூடியதாகவும் தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்களை நிறைவேற்ற எடுத்த நடவடிக்கைகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய திறமை வெளிப்படலாம். எல்லா கஷ்டங்களும் தீரும். பொருளாதார மேம்பாடு உண்டாகலாம். பண வரத்து சீராக இருக்கு. இந்த காலகட்டத்தில் நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியிருக்கும். வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்களாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தாரிடம் சண்டைகள் ஏற்பட்டு சரியாகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கௌரவம் பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் வரலாம். தொழில் வியாபாரத்தில் பார்ட்னருடன் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. பெருமாளை பூஜித்து வணங்கி வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உருவாகக்கூடிய வகையில் இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான பயணத்தின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.